வணக்கம் மக்களே, ஹூண்டாய் நிறுவனம் இந்தியாவுல ஒரு மல்டி பர்பஸ் வெஹிக்கிள கொண்டு வர போறாங்க. இந்த வெஹிக்கிள் மாருதி எக்கோக்கு போட்டியா வரப்போகுது. ஆம்னியை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு தான் மாருதி எக்கோவை கொண்டு வந்தாங்க. இப்போ அந்த மாருதி எக்கோக்கே போட்டியா ஒரு மல்டி பர்பஸ் வெஹிக்கிள ஹூண்டாய் நிறுவனம் அறிமுகப்படுத்த போறாங்க. இது மக்களிடையே பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வெஹிக்கிளை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி மாருதி எக்கோ பத்தி பார்த்துட்டு வந்துடலாம். இந்தியன் மார்க்கெட்ல ரொம்பவே பிரபலமா இருந்து வந்த கார்கள்ல ஒண்ணுதான் மாருதி எக்கோ. மாருதி சுசுகி எக்கோ காருக்கு இப்போ 15 வயசு ஆயிடுச்சு. ஆமாங்க, மாருதி சுசுகி எக்கோ கார் கடந்த 2010ஆம் ஆண்டு ஜனவரி மாசம் தான் இந்திய சந்தையில முதல் முறையா விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. இடைப்பட்ட இந்த 15 ஆண்டுகள்ல 1.2 மில்லியன் எக்கோ கார்களை மாருதி சுசுகி நிறுவனம் இந்தியாவுல விற்பனை செஞ்சிருக்காங்க. 1.2 மில்லியன் அப்படின்னா 12 லட்சம் கார்கள். இந்திய சந்தையில தற்போதைய நிலையில மாருதி சுசுகி எக்கோ கார் வெறும் 5.32 லட்சம் ரூபாய் அப்படின்ற ஆரம்ப விலையில விற்பனை செய்யப்பட்டு வருது. இந்த குறைவான விலைதான் மாருதி சுசுகி எக்கோ காரோட ரொம்ப பெரிய பலம்னு சொல்லலாம். மாருதி சுசுகி எக்கோ காரோட மற்றொரு முக்கியமான பலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதிக பேர் பயணம் செய்யக்கூடிய வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கும். இந்த கார் 5 சீட்டர் மட்டும் இல்ல, 7 சீட்டர் ஆப்ஷன்லயும் விற்பனைக்கு கிடைக்குது. இந்த வரிசையில மைலேஜ் இந்த காரோட இன்னொரு முக்கியமான பலமா பார்க்கப்படுது. மாருதி சுசுகி எக்கோ கார்ல பொருத்தப்பட்டிருக்கிறது 1.2 litre petrol engine, 5 speed manual gear box இந்த என்ஜினோட இணைக்கப்பட்டிருக்கு. இதோட மைலேஜ் ஒரு லிட்டருக்கு 19.71 கிலோமீட்டர். அதோட இந்திய சந்தையில மாருதி சுசுகி எக்கோ காருக்கு நேரடி போட்டி அப்படின்னு எந்த மாடலும் இல்லாத நிலையில இப்போ ஹூண்டாய் நிறுவனம் எக்கோ காருக்கு போட்டியா ஒரு மல்டி பர்பஸ் வெஹிக்கிள கொண்டு வந்திருக்காங்க. இந்த காரை ஹூண்டாய் நிறுவனம் இந்தியாவுல ஷோ பண்ண இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்தியாவுல இன்னும் ஒரு சில நாட்கள்ல எல்லாருமே ஆவலா காத்து கொண்டு இருக்கக்கூடிய பாரத் மொபிலிட்டி குளோபல் எக்ஸ்போ 2025 தொடங்க இருக்குது. இந்த உலக புகழ்பெற்ற வாகன கண்காட்சியில பன்னாட்டு நிறுவனங்கள் கலந்து கொண்டு தங்களோட தயாரிப்புகளை காட்சிப்படுத்த திட்டமிட்டு இருக்காங்க. அந்த வகையில உலக புகழ்பெற்ற கார் உற்பத்தி நிறுவனமான ஹூண்டாயும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தன்னோட தயாரிப்புகள் சிலவற்றை காட்சிப்படுத்த திட்டமிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நிறுவனத்தோட ரொம்ப முக்கியமான தயாரிப்புகள்ல ஒன்றான ஸ்டேரியா அப்படின்ற கார் மாடலை தான் இப்ப ஷோ பண்ண போறாங்க. ஸ்டேரியாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா இது ஒரு multi purpose vehicle car model. பெரிய சைஸ்ல அதிக இட வசதி மற்றும் பன்மடங்கு பிரீமியம் ஃபியூச்சர்ஸ் கொண்ட ஒரு கார் தான் இது. இத டெல்லியில உள்ள பாரத் ஹால்ல நடக்க இருக்கக்கூடிய ஆட்டோ எக்ஸ்போல வச்சு காட்சிப்படுத்த திட்டமிட்டு இருக்காங்க. இதனால இந்த ஆட்டோ எக்ஸ்போ கோலாகலமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஹூண்டாய் மட்டும் இல்லங்க, இன்னும் பல நிறுவனங்கள் தங்களோட அசத்தலான தயாரிப்புகளை ஷோ பண்ண திட்டமிட்டு இருக்காங்க.
இந்த நாளுக்காக இந்திய மக்கள் ரொம்ப பெரிய ஆவலோட எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இந்த எதிர்பார்ப்பை கூட்டும் விதமாவே ஸ்டேரியாவை ஹூண்டாய் காட்சிப்படுத்த இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஸ்டேரியாவை இந்தியால விற்பனைக்கு கொண்டு வர நோக்கிலேயே ஹூண்டாய் நிறுவனம் ஆட்டோ எக்ஸ்போல ஷோ பண்ண திட்டமிட்டு இருக்காங்க அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. இது பத்தின அதிகாரப்பூர்வ வார்த்தைகள் சீக்கிரமாவே வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி இந்தியாவுக்கு வேணும்னா இது புது கார் மாடலா இருக்கலாம். ஆனா வேர்ல்டு மார்க்கெட்டுக்கு இது ஏற்கனவே பழக்கப்பட்ட கார் மாடல் தான். ஆமாங்க, வேர்ல்டு மார்க்கெட்ல இந்த கார் மாடல் ஏற்கனவே விற்பனையில இருக்கு. சொல்ல போனா வோக்ஸ்வேகன் ஐடி பஸ் மாதிரி முன்னணி பிரீமியம் தர கார் மாடல்களுக்கு இது ரொம்ப பெரிய போட்டியாளனா விளங்கிட்டு இருக்கு. மிக சிறந்த எதிர்பார்ப்பை இந்த கார் மாடல் வழங்கணும் அப்படின்றதுக்காகவே மல்டி என்ஜின் ஆப்ஷன்களை இந்த கார் மாடல்ல ஹூண்டாய் நிறுவனம் கொண்டு வந்திருக்காங்க. Hybrid V6 petrol, petrol LPG மற்றும் டீசல் இந்த ஆப்ஷன்களை இந்த கார்ல கொடுத்திருக்காங்க. ஹைபிரிட் தொழில்நுட்பம் கொண்ட வெர்ஷன்ல 1.6 லிட்டர் 4 சிலிண்டர் டர்போ பெட்ரோல் மோட்டாரும் கொடுத்திருக்காங்க. V6 மற்றும் பெட்ரோல் இல்லைன்னா LPG தேர்வுல 3.5 லிட்டர் V6 petrol என்ஜினும் கொடுத்திருக்காங்க. டீசல் தேர்வுல 2.2 லிட்டர் CRDI engine மோட்டார்களே ஸ்டேரியா கார்ல வழங்கப்பட்டிருக்கு. இந்த கார்ல என்ஜின் ஆப்ஷன் மட்டும் இல்லைங்க, சீட்டிங் ஆப்ஷன்ஸும் அதிகம். அந்த வகையில 9, 11 இப்படின்னு மல்டி சீட்டிங் ஆப்ஷன் இந்த கார்ல கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லா ஆப்ஷன்களுமே அதிக பிரீமியம் ஃபியூச்சர்ஸ் நிறைந்ததா இருக்கு. இது மட்டும் இல்லாம நிறைய டெக்னாலஜி விஷயத்திலயும் இந்த கார் சிறந்ததாவே இருக்கு. அந்த வகையில 2.5 inches touch screen infotainment system கொடுத்திருக்காங்க. ஃபுல் டிஜிட்டல் திறன் கொண்ட instrumental console, automatic climate control, ADAS மாதிரி பலதரப்பட்ட ஃபியூச்சர்ஸ் இந்த கார்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்ல, நம்மளோட பயணத்தை சுவாரஸ்யமா ஆக்குறதுக்காக இந்த கார்ல பாத்தீங்கன்னா ஹீட்டட் அண்ட் வென்டிலேட்டர் சீட்ஸ் ஃபெசிலிட்டியும் கொடுத்திருக்காங்க. அதோட ஃப்ரண்ட்ல பார்க்கிங் சென்சார் கொடுத்திருக்காங்க. ஆட்டோமேட்டிக் ஸ்டைலிங் வகை டோர் கொடுத்திருக்காங்க. பார்க்கிங் சென்சார் கொடுத்திருக்காங்க. லக்கேஜ்க்கு அப்படின்னு தனி இடம் கொடுத்திருக்காங்க. ஃபோல்டபிள் சேர் மாதிரியான ஃபியூச்சர்ஸும் இந்த கார்ல சேர்க்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு காரை தான் ஹூண்டாய் நிறுவனம் இந்தியாவுல சீக்கிரமா ஷோ பண்ண இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்தியாவுல மல்டி சீட்ஸ் கொண்ட கார் மாடலுக்கு ரொம்பவே சிறப்பான வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த மல்டி சீட்ஸ் கொண்ட மினி வேன் மாதிரியான MPV ரக கார் மாடலை இந்தியாவுல ஷோ பண்ண திட்டமிட்டு இருக்காங்க ஹூண்டாய். இதுக்கு நம்ம மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. நன்றி, வணக்கம்.